Hi friends, welcome back to my channel cooking amma சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற chicken gravy தான். இந்த chicken gravy வந்து நல்லா சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக சூப்பராக எம்மியாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ருசியோடு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதே டேஸ்ட்டு அப்படி உங்களுக்கு வரணுமா, இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சதும் நீங்கள் வந்து கொஞ்சமாக சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை, பட்டை, ஸ்டார் பூ, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு இதெல்லாம் இதோடு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சமாக ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமாட்டு நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்புறம் பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சமாக நல்லா பொன்னிறமாக வதங்கும் போது இந்த கிரேவியோட டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு கீரின மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலே நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி எப்படி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த நேரத்தில் ரெண்டு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த புளிப்பு டேஸ்ட் வரும்போது இன்னும் அந்த சிக்கன்லலாம் பட்டு அது சிக்கனோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டு. இந்த நேரத்தில் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு தொக்கு பதம் மாதிரி கிடச்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம மசாலா ஐட்டங்கள்லாம் சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சில்லி பவுட்ரு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து அந்த மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகணும். அதுக்கு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு கிரேவி மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம நல்லா நீட்டாக கழுவி வச்சுருந்த சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு சொட்டு கூட தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றாமல் செய்யும்போது அதிலே உள்ள த நம்மளுக்கு சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி நிறைய பிரிஞ்சு வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த கிரேவியுமே நம்மளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த நேரத்தில் ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கோங்க. நல்லா நம்மளுக்கு அதை சுற்றி பார்க்கும்போது தண்ணியெல்லாம் பிரிஞ்சு எப் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஆகிட்டு சிக்கன்லாம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. தண்ணியுமே அதில் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நான் தண்ணி ஊற்றவே இல்லை. தண்ணி ஊற்றுனா அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றாமல் இப்படி நம்ம அந்த ஒரு தொக்கு கிரேவி மாதிரி நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம அதிலேயே குக் பண்ணி அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து இன்னும் குக்காகி சூப்பராக இருக்கும். இதில் வந்து மல்லித்தழை கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் தூவிக்கோங்க. நான் கொஞ்சம் மல்லித்தழைலாம் கட் பண்ணி அதை தூவிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு அந்த சிக்கனோட பீஸ் எல்லாமே சிக்கன் சீக்கிரமாக வந்துடும் நம்மளுக்கு. இருந்தாலும் அந்த டேஸ்ட் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கணும்னா கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடணும். அதெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்க விடணும். இப்போ ஒரு சிக்கன் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ ஒரு பார்க்கும்போதே நம்மளுக்கு நாக்கெலாம் டெம்ட் ஆகிருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து பெரியவங்கலேருந்து சின்ன வரைங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃபுட்டு சிக்கன் தான். மறக்காமல் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.